பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பியும் என்ன செய்யறாங்கன்னா, நான் ஆலோசனை பண்றேன் அப்படின்றாங்க. அதாவது அவங்களுடைய ரெண்டு பேருடைய இதை வந்து ரசூல், ஏன்னா அவங்க வந்து முஹாஜிரீன்கள், மக்காவாசிகள், தன்னோடு பயணப்பட்டு வந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்ப்பு என்ன? நான் கேட்கக்கூடிய ஆலோசனைக்கு எனக்கு என் கூட்டத்தாருக்கு அடைக்கலம் தந்த அன்சாரிகள் என்ன சொல்கிறார்கள், அன்சாரிகளுடைய கருத்து என்ன? ஏன்னா எங்களுக்கு அபயம் தந்தவங்க அவங்க தான், எங்களுக்கு அடைக்கலம் தந்தவங்க அவங்க தான். இது விஷயத்துல அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தவர்களாக மஷூரா பண்றேன், நான் ஆலோசனை பண்றேன், ஆலோசனை பண்றேன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்பந்தான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், எங்களிடமிருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க, எங்களிடமிருந்து கருத்துக்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் தானே, அதனால தானே திரும்ப திரும்ப சொல்றீங்க அப்படின்னு உடனே ஆமாப்பான்ற மாதிரி சொல்லும் போது ஹஜரத் சஅத் ரலியல்லாஹு, யா ரசூலே, எங்களை என்ன நினைத்தீர்கள் தாங்கள்? உங்களுக்கு வெறுமன்ன அடைக்கலமும் பொன்னும் பொருளும் தந்து எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி விட்டு ஒதுங்கிவிடக்கூடிய கூட்டம் என்று நினைக்கிறீர்களா? அவர் சொல்றாரு பாருங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் கடலில் குதிக்க சொன்னாலும் குதிப்போம். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நெருப்பில் எரிய சொன்னாலும் எரிவோம். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்களுடைய உயிர் உடைமைகள் அனைத்தும் தங்களுக்கு அர்ப்பணம். அப்படி இருக்கையில யா ரசூலல்லாஹ், நாங்கள் வெறுமனே உதவி செய்துவிட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய அந்த கூட்டம் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம், நாங்கள் உங்களுக்காக எதையும் செய்வோம் என்று உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் கலங்கி விட்டது. சகோதரர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உதவி செய்தவன்ட்ட திரும்பவும் போய் உதவி கேட்கும்போது அவனுடைய முக ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். பார்த்திருக்கீங்களா? ஒருத்தன்ட்ட நீங்க கடனை வாங்கிட்டு திரும்ப அவன்கிட்ட போய் நீங்க திரும்பவும் நீங்க உதவி செய்ய சொல்லலை, கடனை தான் திருப்பி போய் கேட்க போறீங்க. அடிக்கடி நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆள் தான், கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆள் தான், அதுல எந்த மாற்றமும் நீங்க பண்ண மாட்டீங்க, எந்த விதமான மோசடியும் பண்ண மாட்டீங்க. அடிக்கடி ஒரு 10-15 தடவை வாங்கியிருக்கீங்க. ஆனா நீங்க கடனை கேட்கறதுக்கு போகும்போது அவன் போன் அட்டன் பண்ண மாட்டான். பார்த்திருக்கீங்களா? போன் அட்டன் பண்ண மாட்டான். அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல உதவி பண்ணிருப்பீங்க, அவன் சும்மா உங்கள்கிட்ட வேற ஏதாவது குசலம் விசாரிக்கணும், சொக செய்தி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போன் போடுவான். ஓ, இவன் பர்டிகுலர் மேப்டியானாச்சே, நம்மள்ட்ட கல்வி கடன் வாங்கிட்டு போனானே, குமருக்காக வாங்கிட்டு போனானே, வேற வகையான வியாபாரத்தினுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனானே, இந்த ஆள் போன் பண்றானே என்னத்துக்கு, எடுக்காம இருப்போம். இதான் மனிதனுடைய இயல்பு, பெரும்பாலான மக்களுடைய இயல்பு இதுதான். எடுக்காம இருப்போம். அவன் என்னத்தையா உன்னை கேட்டுட்டா அன்னைக்கு தானே கொடுத்தோம், அவன் என்னதை சொல்ல வர்றான்னு கூட கேட்க மாட்டோம். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். எல்லா மக்களுடைய மனோபாவம் அப்படித்தான். இவன் நிலவு அடிக்கடி போன் பண்றான் அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய எண்ணங்கள் பிறக்கும். ஆனால் இங்கே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நாங்கள் உதவி செய்துவிட்டு ஒதுங்கிவிடக்கூடிய கூட்டம் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம். நீங்கள் கடலில் குதிக்க சொன்னாலும் குதிப்போன்றது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஊர்க்காரங்க கிடையாது, அவங்களுடைய உறவுக்காரங்க கிடையாது, சம்பந்தம் இல்லாத ஒரு பகுதி மக்கள். அந்த மக்களுக்குள்ள ஈமான் அந்த அளவுக்கு இருந்தது என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டவே நான் இதை சொல்ல வந்தேன். அப்படிப்பட்ட ஹசரத் சாத் பின் உபாதா ரலியல்லாஹு ஹந்தக் போன்ற பெரும் ஒரு சில போர்களில் கலந்து கொண்டாங்க. 36 வயசு, 36 வயசு தான் ஒரு அளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகி வாழ போகிற வயசு. சில பேர் பார்த்தீங்கன்னா 36 வயசுல கல்யாணமே முடிப்பான். எத்தனையோ பேர் பார்த்து மாற்று மத சகோதரர்கள் இந்து மக்களை பார்த்துருக்குறோம். 40, 35, 35, 36 வயசுல கல்யாணம் முடிக்கக்கூடிய மக்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்பதான் செட்டில்மெண்ட் ஆகி அதுக்கப்புறம் தனக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மக்கள். இந்த வாழ்க்கை ஆரம்பிக்கின்ற நேரத்திலேயே ஹஜ்ரத் சாத் பின் முஆதா ரலியல்லாஹு அவர்களுக்கு கடுமையான முறையில போரில் என்ன செய்கிறது, கடுமையான முறையில காலில் காயம் ஏற்படுகிறது. படாத பாடுபட்டாங்க, படாத பாடுபட்டாங்க. அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்த துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நலம் விசாரிப்பதற்காக செல்வார்கள். அவரை பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உள்ளமெல்லாம் பூரிப்பும், அவருடைய அந்த நிலைமைகளை பார்த்து வேதனையும் ஏற்படும். சகோதரர்களே, அவருடைய தாடி இப்படி கோதி விட்டுக்கிட்டே என்ன செய்வாங்கன்னு சொன்னா பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா அன்பிற்குரியவர்களே, அவர் சொல்லுவாரு, எனக்கு உள்ளங்க ரணம். அந்த ரணத்திலும் கூட சொல்வார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு திரும்பவும் வாய்ப்பை தந்தால் ஆண்டவனின் மார்க்கத்திற்காக நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அதிகமா கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் இறந்து போறார். அந்த அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, யா ரப்பே, போர் அடுத்து ஒரு போர் நடக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா நீ என்ன கலந்து கொள்றதாக இருந்தா என்னை உயிரோட வை, அந்த போர் நடக்காது, சமாதானமா போயிடுவாங்க எல்லாரும், அந்த போர் இனிமேல் நடக்காதுன்ற பட்சத்துல என்னை வந்து முஜாஹிதாகவே கொண்டு சென்று விடு இறைவா. இந்த கால் காயத்தோடு இந்த காயத்தோடே நான் என்ன செய்து விட வேண்டும், உன்னிடத்தில் சென்று விட வேண்டும், நான் ஒரு முஜாஹிதாக, ஒரு சுகதாவாக நான் உன்னிடத்தில் வந்துவிட வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அப்ப அன்பிற்குரியவர்களே, இந்த இடத்துல நல்லா பார்க்கணும். துன்பத்தின் ஆறு வருடங்களும் முழுக்க 6 வருடங்கள் அவர் சுக வாழ்க்கை வாழவில்லை. முழுக்க முழுக்க போராட்ட களத்தில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலும் கூட ஒரு வீர மரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுகிறார்கள் என்று சொன்னால் நாம என்ன கேட்போம் தெரியுமா? கடைசி நேரத்துல, அல்லாஹ் எனக்கு இப்போ மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது, என் மூத்த மகளுக்கு நான் ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது, யா அல்லாஹ் என் மரணத்தை தள்ளி போடு. அப்படி இல்லைன்னு சொன்னா வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி துன்யாவின் கவலைகளை நெஞ்சம் முழுக்க நிறைத்து அல்லாஹ்விடத்துல நாம என்ன செய்வோம், யா அல்லாஹ் யா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு கேட்போம். ஆனால் இந்த மக்கள் அன்பின் நெஞ்சங்களே, அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு வாழ்ந்த வாழ்க்கை போதும், எங்களை ஒரு முஜாஹிதாக இந்த உலகத்தை விட்டு மரணிக்க செய் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சிருக்கிறார். இது மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் கூட்டம் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்குது, நம்மள யாருப்பா தலை சிறந்த தர்மசாலி, யார் ஒரு நல்ல ஒரு வள்ளல் தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு கனி யாரு, ஒரு சகி யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மஷோரா பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப அந்த மக்களே சொல்றாங்க, 3 குறிப்பிட்ட பெயர்களை சொல்றாங்க, 3 குறிப்பிட்ட பெயர்களை சொல்றாங்க. அப்போ மக்கள் பேசிக்கொண்டாங்க, 3 குறிப்பிட்ட பெயர்களை ரொம்ப தூக்கி வச்சு சொல்றீங்களே, அவங்க முதல்ல அந்த மாதிரி சக்காபத்து பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்களா, அப்படி பண்ணக்கூடிய உள்ள ஆட்கள் தானா அப்படின்றத நாம பார்க்காம எப்படி முடிவு பண்றது, அவங்க அந்த அளவுக்கு கொடைத்தன்மை வாய்ந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம சோதிச்சாதான் தெரியும். சரி என்ன செய்யலாம், ஏன்னா அந்த 3 பேர் அங்க கிடையாது, என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அவங்களிடத்துல வேறு வகையாக நாம் என்ன செய்யணும், தெரியாத மாதிரி அறியாத மாதிரி போய் கேட்கணும். கேட்டு அவங்க அதுல அது விஷயத்துல யாரு முதல் முன்னணியில இருக்கிறாங்களோ அவங்கள நம்ம சிலாகித்து பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளாகவே ஒரு போட்டி மாதிரி வைத்தாங்க. அமல்கள்ல போட்டி, அமல்கள்ல போட்டி. அன்பு நெஞ்சங்களே, அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனை ஏற்படுத்தி கொண்டு போறாரு ஒருத்தர். போறாரு, போய் என்ன செய்யறாருன்னா ஹசரத்து சஅத் இப்னு முஆதா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போறார். சஅத் இப்னு முஆதா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போறார். போய் ஒரு வலியவர் எளியவருடைய தோற்றத்தில் போறார். நல்லா புரிந்து கொள்ளணும். எளியவர், ரொம்ப வறுமைக்கு உட்பட்ட பஞ்சடைந்த கண்களை போன்ற ஒரு தோற்றத்தோடு அவர் செல்கிறார். சென்று ஹதரத் சஅத் இப்னு முஆதா ரலியல்லாஹு அவர்களுக்கு சலாம் சொல்கிறார். உள்ள சஅத் இப்னு முஆதா ரலியல்லாஹு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில வந்து பணியாள் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. இல்லை, நான் சஅத் இப்னு முஆதாவை பார்க்க வந்தேன். அவர் வந்து கைஸ் இப்னு சஅத் இப்னு முஆதா, நான் கைஸை பார்க்க வந்தேன் அப்படின்றாங்க. பார்க்க வந்தேன்ன உடனே அந்த அம்மா சொல்லுது, உள்ள தூங்கிட்டு இருக்கிறாங்க, எஜமானர் வந்து தூங்கி கொண்டிருக்கிறாங்க. இல்லை, பார்க்கணும் கண்டிப்பா, நல்லா தூங்குறாங்க, அசந்து தூங்குறாங்க. இல்லை, நான் அதுக்காகவே மெனக்கெட்டு வந்திருக்கிறேன், நான் கண்டிப்பா பார்த்து தான் ஆகணுன்ற. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நம்ம வீட்டு வேலைக்காரிக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்போம், வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்ற ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்போம். பார்த்திருக்கீங்களா? அப்படிதான் செய்வோம். யாராவது வித்தியாசமான ஆட்கள் வந்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடணும். அதை விட்டுட்டு உள்ள ஆள் இருக்குது, பாய் இருக்கிறாரு, முதலாளி இருக்கிறாருலாம் சொல்லக்கூடாது. இங்கே தூங்குறாங்க அப்படின்னு திருப்பி சொல்லுது. இல்லை, நான் கண்டிப்பா பார்க்கணும். என்ன தேவை, என்ன தேவைக்காக நீங்க பார்க்க போறீங்க? அப்பந்தான் அவர் சொல்றாரு, அந்த வந்த தோழர் சொல்றாரு, நான் ரொம்ப வறிய நிலையில் இருக்கக்கூடியவன், சாதுபனு முஆதாட்ட வந்தா ஏதாவது ஒன்று, சாதுபனு உபாதாட்ட வந்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க, உதவி பண்ணால் நல்லா இருக்கும், அவர்கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே, அது அவரு செய்யணுன்ற அவசியமே இல்லை. நம்ம சொல்றாங்க, அவரு செய்யணுன்ற அவசியமே இல்லை. அந்த அதிகாரத்தையும் உச்ச வரம்பையும் எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த அதிகாரத்தையும் உச்சக்கட்ட வரம்பையும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கண்டா, 1000 திருகங்கள் கொடுக்குறாங்க. அந்த அம்மா 1000 திருகங்கள் தர்றாங்க. 1000 திருகங்கள் தந்து, அது மட்டும் அல்லாமல் ஒரு ஒட்டகத்தையும் அவருக்கு கொடுத்து, இதுல பயணப்பட்டு உங்களுடைய தேவைகளை நீங்க என்ன செய்யுங்க, நிறைவேற்றி கொள்ளுங்க, தாராளமா நீங்க உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம், அவர் நம்ம எழுப்பணுன்ற அவசியமே இல்லை, நானே உங்களுக்கு எல்லா காரியத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன், நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடறேன். அப்படியே மலைச்சு போறாரு வந்தவர். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அதை பத்திரப்படுத்துறார். பத்திரப்படுத்திட்டு அடுத்து அந்த கூட்டத்தார்கள் சிலாகித்த ஹதரத் அப்துல்லா இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்கு என்ன செய்யறாருன்னு சொன்னா போறார். அப்துல்லா ரதியல்லாஹு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, வியாபாரம் நிமித்தமாக ஷாம் தேசத்திற்கு வியாபார நிமித்தமாக போவதற்கு தளவாட சாமான்களை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த ஒட்டகங்கள் அது போன்றவைகள் என்னென்ன வியாபாரத்துக்கு தேவை அதெல்லாம் ரொம்ப மும்முரமா டென்ஷனாக இருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும், ரொம்ப டென்ஷனான டைம், சும்மா லேசு மாசான நேரங்கள், ரொம்ப ஆசுவாசமா இருக்கக்கூடிய நேரங்கள் அல்ல. முதலாம் அவர் நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறார், கோபம் கொந்தளிக்கக்கூடிய நேரம். ரெண்டாவது ரொம்ப டென்ஷனா வியாபாரத்திற்காக கிளம்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் ஹஜரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அந்த சூழல்ல இவர் போய் என்ன பண்றாருன்னு சொன்னா, சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சலாம் சொல்றார். வந்த உடனே தன்னுடைய தேவைகளை எல்லாம் முறையிட்டார். ஷாமிற்கு புறப்பட தயார்படுத்தி இருந்த 2 ஒட்டகம், வியாபாரத்திற்காக தயார்படுத்தி இருந்த 2 ஒட்டகம். அல்லாஹு அக்பர். இந்த உலகத்தில் ஈமானுக்கு அவர்களை பாருங்கள் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாம ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்களுடைய வாழ்க்கையின் சரிதைகளில் ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே. ஒட்டகத்தை கட்டி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் வந்து யாசகம் கேட்ட உடனே அந்த குதிரைகள் இன்னும் வாங்கிய பொருட்கள் அத்தனை அவருக்கு கொடுத்து இதை கொண்டு போங்கன்ட்டு அப்படியே மனசு அப்படியே ட்ரெஸ் மாத்துற மாதிரி மாத்துறாங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம் யோசிச்சு பாருங்க. நீங்களோ அல்லது நானோ, ஐயா என்ன உனக்கு பிரச்சனை, நான் இப்ப வியாபாரத்துக்கு போய்கிட்டு இருக்கிறேன், என்ன உனக்கு பிரச்சனை? இல்லை அது அப்புறம் பேசிக்கிறலாம், நான் 3 நாள் கழிச்சு வருவேன், அப்புறம் பார்த்துக்கலாம், டென்ஷன் படுத்தாத. திருப்பி அவன் கேட்டான்னு வச்சுக்கிறோங்க, என்ன செய்வோம், நம்முடைய நிலைமை என்ன? எடுத்துட்டு வந்த அத்தனை பொருளையும் அவன் கையில வாரி கொடுத்துட்டு அல்லாஹுடைய அருளை விட்டத்தை நோக்கி இருந்தார்கள் அந்த சஹாபாக்கள். அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து வானுலகத்தை நோக்கி கொண்டிருந்த அந்த சஹாபாக்கள் இந்த உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அன்பிற்கு நெஞ்சங்களே, அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் பிரதியுபகாரமோ தங்களுக்கு ஒரு பெரும் வெகுமதியோ அல்லது பெரும் இன்பத்தையோ யாரும் தர முடியாதுன்றதுல இது போன்ற சஹாபாக்கள் முன்னணி வைத்தனர். அன்பிற்குரியவர்களே, உடனடியாக என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மூன்றாம் அவர், மக்களால் சிலாகித்து பேசப்பட்ட மூன்றாம் அவர் அரஃபாத்துல் அவுசி ரலியல்லாஹு. இவன் மகன் பேர் தான் அரஃபாத். அல்லாஹ் அவரை அந்த மாதிரி ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். நான் தான் பேர் வச்சேன்னு நினைக்கிறேன். இல்லை, நான் பேர் வச்சிருக்க மாட்டேன். சின்ன குழந்தையா இருந்தார் நான் வரும்போது. அரஃபாத் ரலியல்லாஹு, அரஃபாத்துல் அவுசி ரலியல்லாஹு.
பெரிய பரிதாபம். அந்த சஹாபிக்கு ரெண்டு கண்கள் இல்லை. அந்த சஹாபிக்கு ரெண்டு கண்கள் இல்லை. தன் பணியாளர் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல தனவந்தர், அவர் பணியாளருடைய உதவியோடு தான் என்ன செய்யறார், தொழுகைக்கு போய்கிட்டு இருப்பாரு, மற்ற பணிகளுக்கு போய் கொண்டிருப்பார். இந்த அரஃபாத்துல் அவுசியை இந்த சஹாபி சந்தித்து தன்னுடைய தேவைகளை எல்லாம் முறையிடுறாங்க. இதை கேட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய ரொம்ப பிரியத்திற்குரிய, ரொம்ப பாசத்திற்குரிய இந்த பணியாளர்களை, எப்பா அவங்களுக்கு தேவைன்னு சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு அடிமையாக, பாப்பா அடிமைகளை கொடுத்து வாங்கி பழக்கம் இருந்தது, கொடுத்து வாங்கக்கூடிய பழக்கம் இருந்தது. நீங்க இந்த இருவரும் நீங்க என்ன செய்யுங்க, அவரோட நீங்க போய் அவருக்கு உண்டான ஹிதுமத்துகள்ல காலம் முழுக்க அவருக்கு அடிமையா இருந்து அவருக்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, தம்பி நீங்க யாரு எவருன்னு எனக்கு சரியா தெரியல, என்கிட்ட கொடுக்கறதுக்கு இந்த அடிமைகளை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு ஒண்ணு அழுதுட்டாங்க அந்த சஹாபி. இந்த அடிமைகளை தவிர இந்த உலகத்தில் எனக்குன்று சொல்லி அல்லாஹு தாலா பெரிய செல்வத்தை தரல, எனக்குன்று சொல்லி என் மேல முஹப்பத்துள்ள இந்த ரெண்டு அடிமைகள், இந்த ரெண்டு அடிமைகளை அல்லாஹ்வின் பாதையில உங்களுக்கு தாரேன், நீங்க கொண்டு போங்கன்ன உடனே உணர்ச்சி வசப்பட்ட அந்த சகோதரர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, என்னை விட நீங்கள் தான் தேவையுடையவர், நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் சகோதரரே என்று சொல்லிட்டு அப்படியே அரஃபாத்துல் அவுசி ரலியல்லாஹு அவர்களிடத்துல எந்த பொருளையும் வாங்காம, எந்த அடிமையும் வாங்காம அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டாங்க. அன்பிற்குரியவர்களே, ஹரமில் ஒன்று கூடினார்கள் அத்தனை சஹாபாக்கள். ஹரம் ஷரீஃபில் ஒன்று கூடி, காபத்துல்லாவில ஒன்று கூடி சொன்னார்கள், இந்த மூன்று கருணையாளர்கள் யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நாங்கள் உங்களுக்கு தீர்ப்பளிக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் டிக்ளேர் பண்றோம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சான். அப்ப அன்பின் நெஞ்சங்களே, சோதனை வயப்பட்ட நேரத்திலும், சோதனை வயப்பட்ட காலத்திலும், இக்கட்டான நேரங்களிலும், நெருக்கடியான நேரங்களிலும் தான் கொண்டிருக்கக்கூடிய மார்க்கத்தின் கடமைகளை, தான் எதற்காக பணிக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த சட்டங்களை மீறாத அந்த சஹாபாக்கள், அது கருணையாக இருந்தாலும் சரி, கடமையாக இருந்தாலும் சரி, மீறாத சஹாபாக்கள், அவங்களுக்கு வரக்கூடிய சோதனையை விட பெரிய சோதனை, வந்த சோதனையை விட பெரிய சோதனைலாம் ஒண்ணுமே கிடையாது நமக்கு. சஹாபாக்களுடைய சோதனைகளை எடுத்துக்கொண்டு இப்படி பார்த்துட்டு உங்க சோதனை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சோதனையாவே கிடையாது அது. பிரிவு அப்படின்ற ஒன்றை தவிர, பிரியத்திற்குரியவங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அது பெரிய சோதனை தான்.
இந்த தவிர மற்ற சோதனைகளை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா சஹாபாக்களுடைய சோதனைகள்ல இருந்து கொஞ்சம் தாழ்ந்துதான் இருக்கும் சகோதரர்களே. அதனால மனம் தளரக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவன் சொன்ன ரபுல் ஆலமீன் சொன்ன அந்த உதாரண புருஷர்களை உள்ளத்தில் நினைத்து எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே சோதனைகளுக்கான தீர்வை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். எங்களுக்கு அல்லாஹ்வே போதும், அவனுடைய அந்த உதவியே போதும், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது எங்களுக்கு அப்படின்ற அந்த மனப்பாங்கோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.